நமது கன்மலையும் கேடகமுமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று உங்கள் கிறிஸ்துவ பயணத்தை யார் கட்டுப்படுத்துகிறார்கள் என்பதை குறித்து தியானிக்கலாம். தேவனாகிய எலோஹிம் காணக்கூடிய உலகத்தை படைப்பதற்கு முன்பு காணப்படாத உலகத்தை படைக்க முடிவு செய்தார் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். பூமியை படைப்பதற்கு முன்பு அவர் தனக்கும் தேவ தூதர்களுக்கும் ஒரு இருப்பிடத்தை முதலில் சிருஷ்டித்தார் என்பதை ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் முதலாவது வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. எந்த கட்டிட கலைஞரும் முதலில் கூரையை அமைத்துவிட்டு பின்னர் தரைத்தளத்தை கட்டுவதில்லை. முதல் வசனத்திலேயே காணப்படாதவராக இருக்க விரும்பும் இயற்கைக்கு அப்பாற்பட்டதை செய்யும் தேவனுக்கு நாம் அறிமுகப்படுத்தப்படுகிறோம். இன்று உலகில் நூற்றி தொண்ணூத்தி ஐந்து நாடுகள் இருக்கின்றன. ஆனால் தேவன் கல்தேயரின் ஊரிலிருந்து ஒரு மனிதனாகிய ஆபிரகாமை தேர்ந்தெடுத்து அவருடைய சந்ததியின் மூலம் இஸ்ரவேல் என்ற தேசத்தை உருவாக்கினார். அக்காலம் முழுவதும் அவர் இஸ்ரவேலின் ராஜாவாக இருந்தார். அந்த ஜனங்களை எகிப்திய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்து செங்கடலை கடந்த பின்னர் வனாந்திரத்தில் பாதுகாப்பாக அழைத்து வந்து அவர்களுக்கு புதிய சட்டங்களையும் வழங்கினார். இதை யாத்ராகமம் இருபதாவது அதிகாரத்தில் நாம் காணலாம். ஏன் அவர் தனது மக்களுக்கு புதிய சட்டங்களை வழங்கினார்? கானான் என்ற புதிய தேசத்தை தன்னுடைய ஜனங்கள் அடைந்து கைப்பற்றிய பின் அங்கு அவர்கள் தேவனுடைய சட்ட திட்டங்களை கை கொள்ள விரும்பியதே இதற்கு காரணமாகும். வனாந்திரத்திலும் அவர் மோசேயை தனது மக்களின் தலைவராக்கி அவர் அந்த மக்களை ஆளுகை செய்யும் காணப்படாத ராஜாவாகத்தான் இருந்தார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். கானான் தேசத்திற்கு வந்த பிறகு இஸ்ரவேல் மக்களை ஆளும்படி நியாயாதிபதிகளை தேவன் நியமித்தார். தீர்க்கதரிசி சாமுவேலின் மகன்கள் இஸ்ரவேல் தேசத்தை சாமுவேலை போல் ஆளத் தவறியதால் இஸ்ரவேல் மக்கள் தங்கள் அண்டை நாடுகளை பார்த்து தங்களை ஆளுகை செய்ய ஒரு மனிதனை ராஜாவாக கேட்கத் தொடங்கினர். இதை ஒன்று சாமுவேல் எட்டாவது அதிகாரம் நான்கு ஐந்தாவது வசனத்தில் நீங்கள் படிக்கலாம். தேவன் கண்ணுக்கு தெரியாத ராஜாவாக இருக்க விரும்பியதால் சவுல் என்ற உயரமான சௌந்தரியமுள்ள மனிதனை இஸ்ரவேலின் படை தளபதியாக, அதாவது தலைவனாக தேர்ந்தெடுத்தார். ஒன்று சாமுவேல் பத்தாவது அதிகாரம் முதலாவது வசனம். ஆனால் மக்கள் சீட்டு போட்ட பின் சவுலை ராஜாவாக்கினார்கள், தேவன் அல்ல என்று ஒன்று சாமுவேல் பத்தாவது அதிகாரம் இருபதிலிருந்து இருபத்தி நான்காம் வசனம் வரையிலும், பன்னெண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலிருந்து பதிமூன்றாவது வசனம் வரையும் படித்தால் இதை நன்கு புரிந்து கொள்ளலாம். இஸ்ரவேலின் மேல் சவுலின் வீட்டாருக்கு ராஜபாரத்தை என்றென்றைக்கும் ஸ்திரப்படுத்த தேவன் முடிவு செய்வதற்கு முன்பு சாமுவேலுக்காக காத்திருக்கும்படி தேவன் இஸ்ரவேலின் படை தளபதியாகிய சவுலை கேட்டுக்கொண்டார். சவுல் ஆசாரிய வேலையை செய்ய அவசரப்படாமல் இருந்திருந்தால் ராஜ்யபாரம் அவனுடைய வம்சத்தாருக்கு தொடர்ந்து நிலைத்திருக்கும்படி தேவன் செய்திருப்பார். ஒன்று சாமுவேல் பதிமூன்றாவது அதிகாரம் பதிமூன்று பதினான்காவது வசனத்தில் இது எழுதப்பட்டிருக்கிறது. சவுல் இஸ்ரவேலின் தேவனை விட இஸ்ரவேல் மக்களுக்காக மிகவும் வைராக்கியமாக இருந்தான். அவன் ஆவியில் நன்றாக தான் தொடங்கினான். தேவனுடைய ஆவி அவன் மேல் இறங்கினதாக ஒன்று சாமுவேல் பத்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம் கூறுகிறது. ஆனால் வெகு சீக்கிரத்திலேயே அவன் மாம்சத்தில் முடிவெடுத்து விட்டான். கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு நீங்கினார். கர்த்தரால் வரவிடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி அவனை களங்கம் பண்ணி கொண்டிருந்தது என்று ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் பதினான்காம் வசனம் கூறுகிறது. இது கண்ணுக்கு தெரியாத மண்டலத்தில் நடந்ததால் யாரும் இதை கவனிக்கவில்லை. அந்த அசுத்த ஆவி சவுலிடம் வந்தபோது அவனது மனநிலை முற்றிலுமாக மாறிப்போனது. இஸ்ரவேலில் இருந்த அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் தேசத்தில் இராதபடிக்கு துரத்திவிட்ட சவுல் இப்போது கர்த்தர் அவனுடன் பேசுவதை நிறுத்திவிட்டதால் அஞ்சனம் பார்க்கிற ஒரு ஸ்திரீயை தேடும்படி கட்டளையிட்டு அவளிடம் உதவிக்காக செல்கிறான். ஆவியில் நன்றாக தொடங்கப்பட்ட வாழ்க்கை இப்போது மாம்சத்தில் முடிவடைந்தது. தேவனுடைய ஆவியானவர் சவுலை விட்டு வெளியேறின பிறகு அவன் தனது மகன்களில் ஒருவனுக்கு எஸ்பால் என்று அந்நிய தேவனின் பெயரையும் வைத்தான் என்று ஒன்று நாளாகமம் ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம் கூறுகிறது. இன்று நாம் தேவனால் வழிநடத்தப்படுகிறோமா அல்லது அசுத்த ஆவிகளால் கட்டுப்படுத்தப்படுகிறோமா? சற்று யோசிப்போம். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.